ஸோ பிக் பாஸோட லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா கிராசரிஸோட டாஸ்க் நடந்து முடிஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிராசரிஸ் பர்ச்சேஸ் பண்ணாங்க. அதில் மஞ்சரி வர்சஸ் ஜாக்லின் அப்படின்ற மாதிரி சின்ன சின்ன சலசலப்பு, சின்ன சின்ன சண்டைகள் இது எல்லாமே நடந்தது. அதுக்கப்புறம் அன்அஃபிஷியலில் என்ன நிலைமை இருக்குது அப்படின்றது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நண்பர்களே மறக்காமல் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். பல பேர் லைக்கு போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ தயவுசெய்து அதை பண்ணிட்டு பாரு மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். ஆக்சுவலாக டாஸ்க் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா இது ஒரு சீசன் பை சீசனாக பல சீசனாக அந்த ஒரு டாஸ்க்கை பார்ப்போம். எப்போவுமே அது ஒரு ப்ரொமோஷன் டாஸ்க்காக பார்ப்போம். இந்த வாட்டி என்னென்னா அது ப்ரொமோஷன் இல்லை. ஸோ அந்த 500 500 பாயிண்ட்டு வாங்குவாங்கல்ல, கிராசரிஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்குனா ஒரு மணி வேணும்ல, அந்த மணி டாஸ்க் தான். ஒன்றும் இல்லை, பிஸ்கெட் இங்கே நெத்தியில் வச்சுருவாங்க, அப்படியே ட்ராவலாகி இப்படி வந்து வாயில் போடணும் அப்படின்றது தான். ஸோ அதை அப்படியே கை படாமல் படணும் அப்படின்றது தான் டாஸ்க்கு. அதில் ஒரு கிட்டத்தட்ட முத்துக்குமரன் பண்ணார், ஜெஃப்ரி பண்ணார், விஷால் பண்ணார், தீபக் பண்ணார் பாய்ஸ் சைட்லேருந்து. ஓகே, கேர்ள்ஸ் சைட்லேருந்து ஜாக்லின், பவித்ரா மற்றும் சௌந்தர்யா 3500 ரூபாய் பாயிண்ட் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட 13 பேரில் இவங்க எல்லாம் பண்ணி 3500 ரூபா பாயிண்ட் ஆளுக்கு 500ன்னு வாங்கினாங்க. திரும்ப பிக் பாஸ் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி செகண்ட் சான்ஸ் கொடுத்தாங்க. யார் யார் சரியா பண்ணலையோ அவங்க 3 பேர் போய் பண்ணுங்கன்ற மாதிரி சொன்னாங்க. மஞ்சரி போனாங்க பண்ணல, அருண் போனாங்க பண்ணல, ரயான் போனாங்க பண்ணல. ஸோ திரும்பவும் பிக் பாஸ் கிட்ட ரெக்வஸ்ட், திரும்ப ரெக்வஸ்ட் கேட்டபோது அந்த 2 பிஸ்கெட் மட்டும் ஃப்ரீயாக இருக்கு பிக் பாஸ், திரும்ப கொடுங்கன்ற மாதிரி கேட்டாங்க. திரும்ப என்ன சொல்லிட்டாரு பிக் பாஸ், காசு வேற கம்மியா இருக்கு, சரி யார் நல்லா பண்ணீங்களோ அவங்க கூட போகலான்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஜெஃப்ரி ஒரு பக்கம், முத்துக்குமார் ஒரு பக்கம். ஏன்னா முத்துக்குமார் தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டை போட்டார். ரெண்டு பேருமே அட் டைம்ல போயிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி பாயிண்ட்டை போயிட்டாரு. ரெண்டாவது ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமார் தோத்துட்டார். டோட்டலாக 4000 ரூபாய் பாயிண்ட் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்களா, வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பர்ச்சேசிங் போகும்போது ஜாக்லின் தான் வந்து என்ன பண்ணுறாங்க, கிச்சனில் இதெல்லாம் எடுக்கணும் அதெல்லாம் எடுக்கணுன்ற மாதிரி மஞ்சரிக்கிட்டையும் அங்கே இருக்கிற எல்லா டிஸ்கஷனுமே பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு ஜாக்லின் மற்றும் அந்த போர்டில் டிவி எல்இடி ஸ்க்ரீனில் காட்டுவாங்க. ஜாக்லின் மற்றும் தீபக் போயிட்டு அந்த விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. போர்டில் எழுதுறது ரயானு, கால்குலேஷன் பண்ணுறது முத்துக்குமார். இதுதான் ப்ராசஸ் நடக்குது. இதில் என்ன பண்ணிட்டாங்க, இவங்க பேசிகிட்டே இருக்காங்க. யார், தீபக் மற்றும் ஜாக்லின் வந்து சொல்லிட்டு இருக்கும்போது பின்னாடி இருக்கிற அந்த சோபாவில் உட்காந்துட்டு இருக்க ஆட்கள் எல்லாம் பேசிக்கிட்டு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருந்துட்டு இருக்கும்போது ஜாக்லின் கத்திட்டாங்க அந்த இடத்துல. ஸோ கத்தின உடனே பல பேருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சைலண்டாக இருங்க சைலண்டாக இருங்கன்னு சொல்லும்போது கத்தின உடனே, ஏன்னா இவங்க ஃபோக்கஸ் பண்ணி அதை எடுக்கணும், நடுவில் இவங்க ரியாக்ட் பண்ணும்போது அந்த ரியாக்ஷன் அங்கே வெளிப்பாடு அந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே, அதுக்கப்புறம் கேப்டன் சொல்லி பொறுமையாக இருங்கன்னு சொல்லி முடிஞ்சாச்சு. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணிட்டாங்கன்னா பாயிண்ட் அதிகமாக போயிடுச்சு. பாயிண்ட் குறைக்கிற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கேரட்டா மில்கா அப்படின்னும் போது என்ன பண்ணியிருக்காங்க, மஞ்சரி வந்து கேரட் கேரட்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஜாக்லின் வந்து மில்கை போட்டிருக்காங்க. மில்க்கு போட்டுட்டு கேரட்டை போடாமல் விட்டுருக்காங்க கடைசி டைமில். ஸோ அது ஒரு பெரிய டிபேட்டாக மாறிச்சு. நீங்கள் ஏன் கேரட் எடுக்கல, பால் எதுக்கு எடுத்தீங்க, பாலை விட கேரட் தானே முக்கியம், அதுதானே அத்தியாவசிய பொருட்கள் அப்படிங்கிற மாதிரி அங்கே டிஸ்கஷன் போகுது. ஸோ மஞ்சரிக்கும் இந்த ஃபுட்டுக்கும் ப்ராப்ளம் இல்லாமல் இல்லை. ஸோ இதில் மஞ்சரி உடனே பேச ஜாக்லின், எப்பா கேரட்னா ஒரு வேளை சாப்பிடுவீங்க, ரெண்டு வேளை சாப்பிடுவீங்க இல்லையா, பால்னா டெய்லி காலைல குடிப்பீங்க, காலைல குடிக்கிறதுக்கு தானே பால் எடுத்துக்கன்ற மாதிரி பேசுகிறாங்க ஜாக்லின்.
அதுக்கப்புறம் வந்து இல்லை பீன்ஸுக்கு பதில் நீ கேரட் எடுத்துருக்கலாம், பீன்ஸ் எடுத்துருக்கணும் அதான் சொல்லுவாங்க. இல்லை வெஜிடபிள்ஸ் கம்மியாக இருக்குன்ற மாதிரி மஞ்சரி சொல்லுவாங்க. ஜாக்லின் போய் அங்கே கணக்கு எடுக்கும்போது கோஸ் கேபேஜ் இருக்குது, பிரிஞ்சால் இருக்குது, பீன்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் பொட்டேட்டோ இருக்குது, இந்த 4 வெஜிடபிள் இருக்குல்ல, அதுக்கப்புறம் எதுக்கு நம்ம இதை எடுக்கணும், அதனால தான் நான் கட் பண்ணிட்டேன். அது ஒரு 100 ரூபா, என்னென்னா கேரட்டோட விலை 100 ரூபா. ஸோ இது வந்து 200 ரூபா, 80 ரூபா, 20 ரூபா கம்மியாக இருக்குது. பீன்ஸுக்கும் கேரட்டுக்கும் 20 ரூபா கம்மியாக இருக்குது. ஸோ அதை ஆல்ட்ரு பண்ணுறதுக்காக தான் நான் பண்ணன்ற இவங்க எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாங்க. இல்லை பீன்ஸை வந்து நம்ம எல்லாத்துலேயும் போட்டு சமைக்க முடியாது, அதுக்காக எல்லாத்துலேயும் போட முடியாது, கேரட்னா எல்லா இடத்துலையும் போட்டு சமைக்க முடியும், அது நல்லாவே யூஸ் ஆகிருக்கும், அதை எடுத்துக்கலான்ற மாதிரி இவங்களோட டிபேட்டு. ஜாக்லின் நான் பால் குடிக்கணும், பால் எல்லாருக்கும் போகணும்னு எடுத்துட்டோமா, அது மட்டும் இல்லாமல் சிறுசாக 20 ரூபா 30 ரூபான்னு கம்மி பண்ணிக்கிட்டே வந்தால் தான் நம்ம எல்லாத்தையும் சேவ் பண்ண முடியும், அதை சேவ் பண்ணுறது தான் நான் இது பண்ணேன்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் பேச, மஞ்சரி அந்த பக்கம் பேசன்ற மாதிரி இது மாறி மாறி போயிட்டு இருந்து ஃபைனலாக பால் எடுத்ததும் நல்லது தான் விடுங்கன்ற மாதிரி ஒட்டுமொத்த அவசரம் விட்டாங்க. அதுக்கப்புறம் கீப் ஆன் டிபேட்டிங். என்ன பண்ணுறாங்க, ஜாக்லின் போயிட்டு அவங்க தரப்பை சொல்ல பார்க்குறாங்க, மஞ்சரி போயிட்டு அவங்க தரப்பை சொல்ல பார்க்குறாங்க, ஜாக்லின் போயிட்டு கேப்டன் கிட்ட சொல்கிறாங்க. கேப்டன் கிட்ட சொன்னதுக்கப்புறம் மஞ்சரி கிட்டேயும் போய் டேரெக்டாக பேசிடுறாங்க, இது தாண்டி இதுதான் பிரச்சனை அப்படின்னும் போது சரி ஓகே நீ சொல்கிற வர இன்டென்ஷன் புரியுது, பட் பீன்ஸ் அந்த அளவுக்கு யூஸ் பண்ண மாட்டோம், கேரட் தான் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவோம், அதை எடுத்துருக்கலாம், எல்லாத்துலேயுமே போட முடியும், பீன்ஸ் எல்லாத்துலேயுமே போட முடியாதுன்ற ஒரு டிபேட் நடக்குது. சரி ஓகே என்ன பண்ணுறது, எனக்கு கம்மி பண்ணினோம், என்னோட இன்டென்ஷன் கேரட் எடுக்கக்கூடாதுன்னு இல்லை, கம்மி பண்ணும்போது இது பால் இருந்தால் பெட்ரு, எல்லா வாரமும் வருமே, ஒரு 5 நாளைக்கு குடிக்கலாமேன்றதை என்னோட சாய்ஸ்ன்றது ஜாக்லின் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மஞ்சரி என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீ அந்த கத்தனை பற்றியா அந்த கத்துற டோனை நிறுத்தி இருக்கலாம், இதை பண்ணியிருக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ சொல்கிறது புரியுது, பட் எனக்கு என்னென்னா மைண்டில் அந்த ஒரு வாங்கணும் வாங்கணும்னு ஒரு பதட்டம் இருக்கு இல்லையா, அது ஓடிக்கிட்டே இருந்தது, அதனால தான் நான் பண்ணேன், நீ சொல்கிற விஷயம் எனக்கு புரியுது, நான் அதை அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிறேன்ற மாதிரி ஜாக்லின் சொல்லிட்டு போயிடறாங்க. இன்னொரு பக்கம் தீபக், நீங்கள் கத்துனது எல்லாமே எனக்கு டிஸ்டர்பன்ஸாக தான் இருந்தது, இதுவாக இருந்ததுன்னு தீபக் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கார். இதுதான் தற்போதைய லைவ்ல நடந்த சம்பவங்கள் மக்களே. அதை தவிர்த்து ஸோ அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் யார் யார் எந்த இடத்துல இருக்கா அப்படின்றது பார்த்தீங்கன்னா, முதல் இடத்தில் முத்துக்குமாரன், ரெண்டாவது இடத்துல சௌந்தர்யா, மூணாவது இடத்துல ஜாக்லின், நாலாவது இடத்துல அருண் பிரசாத், அஞ்சாவது இடத்துல பவித்ரா, ஆறாவது இடம் ராணவ், ஏழாவது இடம் வந்து தீபக். தீபக்கு ஓட்டு இருக்கும்னு எதிர்பார்த்தேன். ஸோ நமக்கு தான் இம்ப்ரெசிவாக தெரியுது, ஆடியன்ஸுக்கு இம்ப்ரெசிவாக இல்லை போல இருக்கு. எட்டாவது இடம் அன்ஷிதா, ஒம்போதாவது இடம் ரயனு, ஓகே, 10வது இடம் மஞ்சுரி, 11வது இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் அவர்கள். அடிமட்டத்தில் இருக்கார் ரஞ்சித். இந்த வாரம் 2 எவிக்ஷன் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ரஞ்சித்துக்கு பாயசத்தை போட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்கன்ற மாதிரி எனக்கு தோணுது. இல்லைனா ரயான் ஆர் மஞ்சரின்னும் போது மஞ்சரியை உள்ள வச்சுட்டு ரயானை தூக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதோட வீடியோ முடிக்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.